Shiva media நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி தமிழ்நாட்டையே அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கின்ற செய்தி என்ன பார்த்தீங்கன்னா, நேற்றிலிருந்து தொடர்ந்து இதுவரைக்கும் கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி கருணாபுரத்தில் இருக்கக்கூடிய குடிசை வாழ் மக்கள், அதாவது சாதாரணமாக அன்றாடம் வேலைக்கு போய் 500 ரூபா 1000 ரூபா சம்பாரித்து வாழக்கூடிய அந்த மக்கள் ஒரு 50 பேர் மிக மோசமான பாதிப்புக்குள்ளாகி 44 பேர் இறந்து போயிருக்காங்க. இன்னும் சாவு எண்ணிக்கை அதிகமாகிற அளவுக்கு இருக்குது. இந்த எத்தனால் அப்படிங்கிற ஒரு ரசாயனம் கலக்கப்பட்ட சாராயத்தை குடிச்சதுனால இவ்வளோ பேர் இறந்துருக்காங்க. தமிழ்நாடு முழுக்கவும் இது பெரிய அதிர்ச்சிக்குள்ளான விஷயமா இருக்குது. ஆளுங்கட்சி மட்டும் இல்லாமல் எதிர்கட்சியும் ஒவ்வொரு அரசியல் அமைப்புகளுமே இந்த மக்களை சந்தித்து ஆறுதல் கூறணும்னு எல்லாமே கள்ளக்குறிச்சி நோக்கி படையெடுத்துட்டு இருக்காங்க. கள்ளக்குறிச்சி நகரத்திலிருந்து விழுப்புரம், அந்த பக்கம் பாண்டிச்சேரி, மேற்கு பக்கம் சேலம், தொடர்ந்து இந்த தேசிய நெடுஞ்சாலைகளில் ஆம்புலன்ஸ் வாகனங்களாக போயிட்டுருக்குது. ஒன்று சாராயம் குடித்தவங்களை ஏற்றிட்டு போகிறாங்க, இன்னொன்று இறந்து போனவங்களை திரும்ப ஊருக்கு எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. குழி வெட்டுவதற்கு கூட நேரம் இல்லாமல் கள்ளக்குறிச்சியில் இருக்கக்கூடிய நகராட்சி நிர்வாகமும் பேரூராட்சி நிர்வாகமும் ஜேசிபி இயந்திரங்களை வச்சு குழியை தோண்டி அதில் இறந்து போனவர்களுடைய உடலை போட்டு மூடிக்கிட்டு இருக்கிற ஒரு மோசமான அவலமான ஒரு சூழல் இன்றைக்கி கள்ளக்குறிச்சி பகுதியில் நிலவிட்டு இருக்குது. இத்தனை இருந்தாலும் கூட இந்த இளவு வீட்டுக்கு வர்றவங்க கூட இன்னும் போதையில் தான் வந்துக்கிட்டு இருக்காங்கங்கிற அதிர்ச்சியான ஒரு செய்தியையும் அங்கே இருக்கிற மக்கள் சொல்கிறாங்க. இந்த இறந்து போன மக்கள் யாருமே பெரிய அளவிலான ஒரு இழப்பு ஏற்பட்ட மாதிரி அவங்க உணர்ந்துக்கல. சராசரியாக அன்றாட வாழ்க்கையில் நடக்கிற ஒரு நிகழ்வாக இது ஒரு டீ கடைக்கு போய் டீ குடிச்ச வர மாதிரி தான் பார்த்துட்டு இருக்காங்க. இந்த இளவு வீட்டில் கூட பாதி பேர் போதையில் தான் தடுமாறிட்டு இருக்காங்கிறாங்க. இறந்து போனவங்க பெரும்பாலானோர் 40லேருந்து 50 வயதுக்கு உட்பட்டவர்கள். எல்லாருக்குமே 8 வயசுலேருந்து 20 வயது வரையிலான குழந்தைகளை வச்சுருக்கிறவங்க, கல்லூரி பள்ளியில் படிச்சுட்டு இருக்கக்கூடிய அந்த குழந்தைகளை விட்டுட்டு இறந்து போயிருக்காங்க. இதில் 4 பெண்களும் அடக்கம். இன்னும் சில பெண்கள் இறந்து போகிற ஒரு சூழல் தான் இருந்துகிட்டு இருக்காங்க. பாண்டிச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் இருக்கக்கூடிய இன்னொரு 15 பேர் மிக மிக ஆபத்தான கட்டத்தில் இருக்கிறதா சொல்கிறாங்க. எத்தனால் ஸ்பிரிட் கலந்த சாராயத்தை குடிக்கிறதுக்கு முன்ன வரைக்கும் அதை கண்டுக்காமல் விட்டிருந்த கள்ளக்குறிச்சி மாவட்ட போலீஸும் கள்ளக்குறிச்சி நகர போலீஸாரும் இப்போ விஷசாராயம் குடித்து 40க்கும் அதிகமானோர் இறந்து போகும் வரைக்கும் அதை பற்றி கண்டுக்காமல் இருந்த கள்ளக்குறிச்சி நகரம் மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்ட போலீஸார் இப்போ யார் யாரெல்லாம் குடிச்சிருக்கிறாங்க, குடித்தவன்லாம் எங்கெங்கே போயிருக்கான் அப்படின்னு அவங்கள தேடி பிடிச்சி கொண்டுட்டு வந்து இப்போ மருத்துவமனையில் சேர்த்திட்டு இருக்காங்க. இன்னும் பலர் குடித்தவங்க இதை பற்றி வெளியில் சொல்லாமையே சுற்றிக்கிட்டு இருக்காங்க. கண் பார்வை குறைபாடோ அல்லது நினைவிழக்கின்ற நிலையோ அல்லது வயிற்று எரிச்சல் அதிகமாகி சாப்பிட்டதெல்லாம் வாந்தி எடுக்கிற மாதிரி சூழல் வந்ததுக்கு பிறகு ஒவ்வொருத்தராக மருத்துவமனைக்கு போயிட்டுருக்காங்க. இன்னும் இதில் அட்மிட் ஆகக்கூடியவங்களுடைய எண்ணிக்கை அதிகமாகும் அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்குது. இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, கள்ளக்குறிச்சியில் இருக்கக்கூடிய கண்ணுக்குட்டி என்கின்ற கோவிந்தராஜ், அவருடைய மனைவி விஜயா, மைத்துனர் தாமோதரன், இந்த 3 பேர் மட்டும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த கண்ணுக்குட்டி மேலே இது வரைக்கும் 22 சாராய வழக்குகள் இருக்குது. தொடர்ந்து ஒரு 15 வருஷமாகவே ஒரு சாராயம் விற்கிற வேலையை தான் செஞ்சிட்ருக்காரு.
ஆரம்ப காலத்துலலாம் இந்த மாதிரி சாராயத்தை காய்ச்சி விற்கிற வேலைகளை இப்போ இவங்க யாருமே செய்கிறதில்ல. ஏன்னா சாராயம் காய்ச்சறதுங்கிறது ரொம்ப தாமதமாகக்கூடிய ஒரு விஷயம். குறிப்பாக அதை எப்படி காய்ச்சணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 5 லிட்டர் சாராயத்தை நம்ம தயாரிக்கிறதுக்கான நேரம் காலம் அப்படிங்கிறது 25 நாள் ஆகிடும். முதல்ல ஒரு 5 கிலோ வேளாம்பட்டை வாங்கிட்டு வந்து அந்த பட்டையை பொடி பொடியாக நறுக்கி ஒரு மண்பானையில் போட்டு ஊற போட்டு நிலத்தில் புதைத்து வைக்கணும். அது ஒரு 7 நாள் அல்லது 8 நாளுக்கு பிறகு நொதிச்சு ஆவியாக வெளியில் வர அளவுக்கு வந்த பிறகு அதில் நாட்டு சர்க்கரையோ அல்லது நாட்டு வெல்லமோ போட்டு அதோட வாழைப்பழம் இன்னும் சில பழங்களை எல்லாம் உள்ளே போட்டு மீண்டும் மூடி வச்சாங்கன்னா அதுக்கு பிறகு ஒரு வாரம் அது நொதிச்சு ஒரு கொதிகலன், அதாவது பேரில் வச்சு அதை காய்ச்சி அந்த காய்ச்சுற தண்ணி சூடாகிறதுக்கே 1 மணி நேரம் ஆகும். அதுக்கு பிறகு ஒரு 3 மணி நேரம் அதிலிருந்து வரக்கூடிய வேர்வையை வெளியில் பிடிச்சி அதை எடுத்து தான் சாராயமாக கொண்டு வர்றாங்க. இந்த சாராயத்தை 5 லிட்டரை நீங்கள் உருவாக்குறதுக்கு குறைந்தபட்சம் 20 நாள்களுக்கு குறைவில்லாமல் வரும். இப்படி ஒரே நேரத்தில் ஒரு ராத்திரி முழுக்க 10 அடுப்பு எரிஞ்சினா தான் அந்த இடத்துல ஒரு 50 லிட்டர் சாராயத்தை உருவாக்க முடியும். இதுக்கான கால அவகாசமோ அல்லது நேரமோ யாருக்குமே இருக்கிறதில்ல. அதனால் கிராமங்களில் கள்ளச்சாராயம்ங்கிறத காய்ச்சறது ரொம்ப குறைஞ்சி போச்சு. ஏதாவது ஊரில் சில விசேஷங்கள், மற்றபடி அந்த உள்ளூர் அளவிலான சரக்குகள், அதாவது ஒரு 300-400 குடும்பங்கள் இருக்கக்கூடிய ஒரு ஊருக்கு ஒருத்தன் 2 பேர் சாராயம் காய்ச்சினான்னா அந்த ஊருக்கு தான் தேவையாக இருக்குமே தவிர கள்ளக்குறிச்சி மாதிரி மாவட்ட தலைநகரில் இருக்கிற ஊருக்கெல்லாம் இந்த மாதிரி காய்ச்சி எடுத்து கொடுக்குற சாராயங்கள் கட்டுப்படியாகாது. அப்படி காய்ச்சறதாக இருந்தால் ஒவ்வொரு ஊர்லேயும் 100-100 பேராவது சாராயம் காய்ச்சினாங்கன்னா தான் இதுக்கான தேவையை பூர்த்தி பண்ண முடியும். அந்த அளவுக்கு குடிகாரர்களுடைய எண்ணிக்கை இப்போ அதிகமாகிட்டுது. அதனால் இந்த சாராயம் விற்பனை செய்யக்கூடியவங்களும் காய்ச்சி விற்கிற நாட்டு சாராயம் காய்ச்சி விற்கிற யாருக்கிட்ட இருந்தும் சரக்கு கொள்முதல் பண்ணுறதில்ல. அதில் கிடைக்கக்கூடிய லாபமும் அவங்களுக்கு குறைவாக தான் இருக்கும். அதனால் இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, ஸ்பிரிட் வாங்கிட்டு வந்து அந்த ஸ்பிரிட்லேருந்து தண்ணியை கலந்து சாராயமாக மாற்ற முயற்சி பண்ணிகிட்ருக்காங்க. இந்த ஸ்பிரிட் எல்லாமே எத்தனால் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஸ்பிரிட் எல்லாமே மொலாசஸ் அப்படிங்கிற கரும்பு ஆலையிலிருந்து வெளிவிடக்கூடிய கழிவுகளிலிருந்து தான் கிடைக்குது. கிட்டத்தட்ட ஆரம்ப காலங்களில், அதாவது 1990களுக்கு முந்தைய காலகட்டங்களில் ஒவ்வொரு கரும்பு ஆலைகளிலும் லட்சக்கணக்கான டன் அந்த மொலாசஸ் அப்படியே அங்கே நிலத்தில் கொட்டி கிடக்கும். அது யாரும் பயன்பாடெல்லாம் கிடந்துட்டு இருந்தது. காலப்போக்கில் அது எல்லாமே மருத்துவத்துக்கு பயன்படக்கூடிய ஸ்பிரிட்டாக மாற்ற ஆரம்பித்ததுக்கு பிறகு அதனுடைய தேவை கொஞ்சம் அதிகமாகிட்டது. இன்றைய நிலையில் சொல்ல போனால் medical spirit, நான் medical spirit அப்படின்னு 2 வகையான ஸ்பிரிட்டை அந்த மொலாசஸ்லேருந்து பிரித்து எடுக்கிறாங்க. இதில் மெடிக்கல் ஸ்பிரிட் அப்படின்னு சொல்லக்கூடியது பெரும்பாலும் மருந்து தயாரிப்பு நிறுவனங்களுக்கான பணிகளுக்கு அது கொண்டு போயிடுறாங்க. அதிலிருந்து அதனுடைய மூலக்கூறுகளை பிரித்தும் வேறு சில மூலக்கூறுகளை உள்ளே சேர்த்தும் போது அது பல்வேறு விதமான மருத்துவ தேவைக்கான பொருளாக மாறிடுது. குறிப்பாக சொல்ல போனோம்னா நம்ம உடலில் காயம் ஏற்பட்டாலோ அல்லது புண்ணு ஆறுவதற்காகவோ நம்ம போட்டு சுத்தம் பண்ணக்கூடிய ஸ்பிரிட் அப்படிங்கிறது ஒரு வகை இருக்குது. இதே ஸ்பிரிட்டில் இன்னும் சில வேதிப்பொருட்களை கலந்தோம்னா அதனுடைய காரத்தன்மை குறைஞ்சிடும். அதுக்கு பிறகு நம்ம மவுத் வாஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய வாய் கொப்பளிக்க பயன்படக்கூடிய மருந்தாகவும் மாற்றலாம். இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 700 வகையான மருத்துவ பயன்பாட்டுக்கு இந்த மெடிக்கல் ஸ்பிரிட் பயன்படுது. இதிலிருந்து வரக்கூடிய இன்னொரு வகை தான் நான் மெடிக்கல் ஸ்பிரிட். இந்த ஸ்பிரிட்டினுடைய பயன்பாடும் இப்போ ரொம்ப ரொம்ப அதிகமாயிட்டுது. மிகப்பெரிய அளவிலான இரும்பு தொழிற்சாலைகள் இருக்கிற இரும்பை கரைப்பதற்கும் இந்த ஸ்பிரிட் பயன்படுது. பிளாஸ்டிக் கரைப்பதற்கு, பேப்பரை கரைப்பதற்கு, பெயிண்ட் கலக்குவதற்கு இது பயன்படுது. பாலில் இருக்கக்கூடிய கொழுப்பை பிரித்தெடுப்பதற்கு இது பயன்படுது. இன்னும் சொல்ல போனால் எண்ணெய் நிறுவனங்களில் எண்ணெயினுடைய அடர்த்தி அதிகமாக்கி காட்டுறதுக்கும் இந்த ஸ்பிரிட் பயன்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு இந்த ஸ்பிரிட் எல்லா இடங்கள்லையுமே இன்றைக்கி மக்களுடைய பயன்பாட்டில் இருக்கிற எல்லா பொருள்களையுமே உள்ள கலந்துருக்குது. இப்படி நான் மெடிக்கல் ஸ்பிரிட்டாக போகக்கூடியதை ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய லைசன்ஸ் அடிப்படையில் அவங்களுடைய தேவைக்கு தக்கபடி வாங்குவாங்க. வாங்குறதை ஒரு காலகட்டங்களில் அந்த தொழிற்சாலையில் பயன்படுத்த முடியாத ஒரு சூழல் வரும்போதோ அல்லது இந்த கண்ணுக்குட்டி என்கின்ற கோவிந்தராஜ் மாதிரி ஆட்களுக்கு கொஞ்சம் கூடுதல் விலைக்கு வித்துறாங்க. இந்த எத்தனாலை வாங்கிட்டு வரக்கூடிய அந்த கண்ணுக்குட்டி மாதிரி இருக்கக்கூடிய ஆளுங்க 1 லிட்டர் எத்தனாலுக்கு 5 லிட்டர் அப்படிங்கிற அளவில் தண்ணியை கலந்தாங்கன்னா அது குடிக்கிறதுக்கான அந்த சாராயமாக மாறிடும். இது குறைவான அளவுக்கு தான் போதையை வர வைக்கும். ஆனால் உடலுக்கு பெரிய அளவில் ஒரு பாதிப்பு இருக்காது. இதை வாங்கிட்டு வந்து இவங்க உடனடியாக 1 லிட்டர் வாங்கிட்டு வந்து 5 லிட்டர் தண்ணியை கலந்து 6 லிட்டராக மாற்றி 200 மில்லி 60 ரூபா அப்படிங்கிற அளவில் பிரித்து விற்றுறாங்க. இதே அளவுக்கான சரக்கை டாஸ்மாக்கில் நம்ம கொள்முதல் பண்ணோம்னா அதனுடைய விலை 140 ரூபா வருது. அதுவும் இப்போ கரூருக்கு வேறு ஒரு 20 ரூபா அதிலிருந்து தனியாக வாங்கிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அதனால் அதனுடைய விலை 160 ரூபாயாக வந்துடுது. இந்த 160 ரூபாய்க்கு 150 மில்லி சரக்கை வாங்கி குடிக்கிறதுக்கு பணம் கட்டுப்படியாகாத மக்கள் நேரடியாக இந்த மாதிரி எத்தனாலை கலந்து விற்றுக்கிட்டு இருக்கக்கூடிய ஆட்களை நோக்கி போகிறாங்க. இவங்ககிட்ட தொடர்ந்து போகக்கூடிய வாடிக்கையாளர்கள் போதை சரியாக வரல அப்படின்னு சொல்கிறதை தொடர்ந்து இந்த எத்தனாலை 1 லிட்டருக்கு 5 லிட்டர் அப்படின்னு கலக்கூடிய ஆளுங்க அதனுடைய அளவை 4 லிட்டர்லேருந்து 3 லிட்டராகவும் 3 லிட்டர்லேருந்து 2 லிட்டராகவும் குறைச்சி போதை அதிகமாக வரட்டுங்கிறதுக்காக செய்யும்போது இந்த மாதிரியான விபரீதங்கள் நடந்துருது. இந்த விபரீதம் இப்போ மட்டுமல்ல, கிட்டத்தட்ட ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு பகுதியிலையும் ஒரு 15 பேர் 20 பேருங்கிற அளவில் சாக வச்சுக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் அரசும் அதை கட்டுப்படுத்துகின்ற காவல்துறையும் இது ஒரு பெரிய விஷயமாகவே எடுத்துக்கிறதில்ல. இப்போ ஒரு 50 பேர் செத்தாங்கன்னா ஆளுக்கு 10 லட்சம் கொடுத்து முடிச்சிடறாங்க. அடுத்த வருடமும் இது இன்னொரு 10 15 பேரோ அல்லது 20 பேரோ சாவாங்க. அப்பவும் கொஞ்சம் பணத்தை கொடுத்து இந்த பிரச்சனையை முடிச்சிருவாங்க. இதிலிருந்து இதுக்கு நிரந்தர தீர்வை இவங்க எடுக்கிறதுக்கான எந்த வழியுமே கிடையாது. ஏன்னா போதை இல்லாமல் சாராயம் இல்லாமல் வாழ முடியாதுங்கிற அளவுக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு பெரிய சமூக சீரழிவை இந்த அரசுகள் கொண்டு வந்து வச்சிருச்சு. இனி இவங்களை போதை இல்லாமல் வாழவே வழி இல்லைங்கிற நிலையில் இவங்களுடைய அன்றாட தொழிலுக்கு போகிறதுக்கும் வழக்கமான வேலைகளுக்கு போகிறதுக்கு முன்னால் சரக்கடிக்காமல் போக முடியாதுங்கிற அளவுக்கு ஒரு அடிமை சமூகமாக மாற்றி வச்சிட்டாங்க. இதிலிருந்து இந்த சமூகத்தை எப்படி மீட்கிறது அப்படிங்கிறதா இன்றைக்கி சமூக செயல்பாட்டாளர்கள் எல்லாருக்கும் முன்னால் எழுந்திருக்கிற ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இந்த கள்ளச்சாராயம் அப்படிங்கிற எத்தனால் கலந்த சாராயத்தை குடிக்கிறவங்களுடைய எண்ணிக்கை குறைக்கிறதுனா ஒரே வழி தான், மாற்று வழியாக டாஸ்மாக்கில் விற்கக்கூடிய சரக்கினுடைய விலையை குறைக்கணும். டாஸ்மாக்கில் விற்கக்கூடிய அந்த 150 ரூபா மதிப்புடைய சரக்கினுடைய கொள்முதல் விலை ஒரு 20 ரூபா தான் வரும். அதுக்கு மேலே வரி, கூடுதல் லாபம், அதிகாரிகளுக்கான மாமூல், இப்படி பல்வேறு விதமான கூடுதல் வரிகளை அதில் ஏற்றி ஏற்றி தான் அதை 140 ரூபாய்க்கு விற்கிறாங்க. இதை அரசோ அல்லது அரசு சார்ந்த ஒரு பொதுத்துறை நிறுவனமோ தயாரித்து விற்றாங்கன்னா 150 மில்லி சரக்கை வெறும் 25 ரூபாயிலிருந்து 30 ரூபாய்க்குள்ளே அதை தர முடியும். அந்த அளவுக்கு தான் அதனுடைய கொள்முதல் மதிப்பு இருக்குது. ஆனால் அரசியல் கட்சிகள் தங்களுடைய நிதி தேவையை பயன்படுத்தியும், ஏன்னா ஒவ்வொரு அரசியல் கட்சியுமே இன்றைக்கி 3000 கோடி 4000 கோடி ரூபாய்க்கு சொத்து வச்சுருக்காங்கன்னா, இதில் இவங்க வச்சிருக்கிற சொத்துல பெரும்பகுதி இந்த மாதிரி சாராய கம்பெனியினுடைய நிர்வாகிகள் கொடுத்ததான். முந்தைய காலகட்டங்களெல்லாம் ஒரு கரும்பு ஆலை வச்சுருந்தாங்கன்னா அந்த கரும்பு ஆலைக்காரரு அதிலிருந்து எடுக்கக்கூடிய ஸ்பிரிட்டை வேற ஒருத்தருக்கு விற்பாங்க. இப்போ அந்த மாதிரியான நிலைமையில் மாறி கரும்பு ஆலை வச்சுருக்கிறவனே சாராய ஆலையை ஆரம்பிச்சிடறான், அல்லது சாராய ஆலையை நடத்திக்கிட்டு இருக்கிறவன் ஒரு கரும்பு ஆலையை ஆரம்பித்து அதுலேருந்து ஒரு மொலாசஸ் எல்லாமே இவங்களே எடுத்துக்கிற சூழல் வருது. இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கிற பெரும்பாலான கரும்பு ஆலைகளில் ஆளுங்கட்சியை சார்ந்த அல்லது எதிர்கட்சியை சார்ந்த யாராவது ஒருத்தர் அதில் பங்குதாரராக இருப்பாங்க. இன்றைக்கி ஆளுங்கட்சியாக இருக்கின்ற அல்லது எதிர்கட்சியாக இருக்கின்ற பொறுப்பில் இருக்கக்கூடிய பெரும்பாலான அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாமே சாராயம், எரிசாராயம் தயாரிக்கக்கூடிய தொழிற்சாலையை நேரடியாகவோ மறைமுகமாகவோ வச்சு அதன் மூலமாக தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்க மக்களிடமிருந்து கொள்ளையடிக்கின்ற இந்த ஒரு குவார்ட்டருக்கு 160 ரூபாய்னு விற்கக்கூடிய இந்த ரேட்டிலிருந்து வரக்கூடிய ஒரு குறிப்பிட்ட பங்கு கமிஷனை அரசியல் கட்சிகளுக்கு கொடுத்துட்றாங்க. அதனால் அரசியல் கட்சிகள் எந்த சூழ்நிலையிலுமே இந்த சாராய கம்பெனிகளை மூடுவதற்கோ சாராய கம்பெனியுடைய வியாபாரத்தை தடுப்பதற்கோ ஒரு துளி கூட முயற்சி பண்ண மாட்டாங்க. அந்த வகையில் இந்த சாவு அப்படிங்கிறது இனியும் தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. இதை நிறுத்துறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறதை பற்றி யோசிக்கும்போது பெரும்பாலானோர் சொல்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா பூரண மதுவிலக்கு அப்படிங்கிறது அதுக்கும் இப்போ இருக்கிற சூழலில் சாத்தியமில்லை. பூரண மதுவிலக்கு வந்தால் அரசும் செயல்பட முடியாது, குடித்து பழக்கப்பட்ட மக்களும் போதை இல்லாமல் வாழ முடியாதுங்கிற மாதிரியான ஒரு சிக்கல் தான் இருந்துகிட்டு இருக்குது. இதை கொண்டு வர்றதுனா ஒன்றும் பெரிய முடியாத காரியம்லாம் கிடையாது. நிச்சயமாக அரசும் காவல்துறை நினச்சா கொண்டு வரலாம். அதுக்கு சாத்தியம் இல்லை அப்படிங்கிற சூழலில் ரொம்ப எளிமையான வழியாக கர்நாடகா மற்றும் கேரள மாநிலங்களில் இருக்க மாதிரி கள்ளுக்கடையை திறந்து விட்டாங்கன்னா இந்த பிரச்சனை பெரும்பாலும் குறைஞ்சிடும். ஒரு லிட்டர் கல் அதிகபட்சமாக ஒரு 40 ரூபா 50 ரூபாயில் கிடைக்கும். அவங்க வாங்கி நிம்மதியாக குடிச்சிட்டு போயிடுவாங்க. எந்த விதத்திலும் யாருக்கும் உடலுக்கும் கேடு இல்லாத, அதே நேரத்தில் பல லட்சக்கணக்கான மக்கள் பயன்படக்கூடிய வகையில் தென்னை மரங்களுக்கும் பனை மரங்களுக்கும் ஒரு வாழ்வாதாரமாக அந்த கல் இருக்கும். அதையும் கிட்டத்தட்ட விவசாயம் சார்ந்த அமைப்புகளும் அல்லது பனை தொழிலாளர்கள் வாரியமும் பனை தொழிலாளர்கள் சார்ந்த அமைப்பும் சமூகம் சார்ந்தவர்களுமே கிட்டத்தட்ட ஒரு 20 ஆண்டுகளுக்கு மேலாக கள்ளுக்கடையை திறங்க திறங்கன்னு போராடிட்டு தான் இருக்காங்க. ஆனால் அப்படி கள்ளுக்கடையை திறக்கும்போது இந்த அரசியல் கட்சிகளுக்கு மறைமுகமாக வரக்கூடிய கையூட்டு, அதாவது இந்த சாராய நிறுவனங்களிலிருந்து ஆண்டாண்டுக்கு வரக்கூடிய பல நூறு கோடி ரூபாய் பணம் வராமல் போயிடும். அதனால் கள்ளுக்கடையை திறக்காமல் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி இருக்கிற சூழலில் மக்கள் நிம்மதியாக இருக்கணும், அவங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் இருக்கணும், அதே நேரத்தில் உடலும் கெட்டு போகாமல் இருக்கணும்னு சொன்னால் கள்ளுக்கடையை திறக்கிறத தவிர வேறு வழி கிடையாது. இதை இந்த அரசு பரிசீலிக்குமானால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம், கள்ளக்குறிச்சி மாவட்டத்தினுடைய மாவட்ட ஆட்சியர், காவல்துறை கண்காணிப்பாளர், துணை கண்காணிப்பாளர், தலைமை காவலர் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 24 பேருக்கு மேலே இப்போ சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. சிலர் இடமாற்றம் பண்ணியிருக்காங்க. இவங்க எல்லாருமே இதில் குற்றவாளிகளா அப்படின்னா நிச்சயமாக குற்றவாளிகள் தான். ஏன்னா இந்த கள்ளக்குறிச்சி விஷசாராய சம்பவம் நடந்திருக்கிற இடம் மகளிர் காவல் நிலையத்தினுடைய எதிர்பக்கம் ஒரு 150 மீட்டர் தூரத்தில் தான் இருக்குது. நீதிமன்றத்துக்கு பின்னால் 100 மீட்டர் தூரம், பேருந்து நிலையத்திலிருந்து 100 மீட்டர் தூரம், வட்டாட்சியர் அலுவலகத்திலிருந்து 100 மீட்டர் தூரம், நகராட்சியிலிருந்து ஒரு பர்லாங் தூரம். நகரத்தினுடைய மிக முக்கியமான மையப்பகுதியிலேயே இத்தனை கொடூரமாக நடந்திருக்குது. நகரத்தினுடைய பல பகுதியை சேர்ந்தவர்களும் இந்த இடத்துல வந்து இந்த கண்ணுக்குட்டிக்கிட்ட சாராயம் குடிச்சிட்டு போயிட்டு இருந்திருக்காங்க. இவர் ஒரு நாளைக்கு எவ்வளோ விற்கிறாரு, எவ்வளோ லாபம் வருது, அதில் நமக்கு எவ்வளோ கமிஷனுங்கிறது வரைக்கும் அத்தனையுமே சட்டம் ஒழுங்கு போலீஸுக்கும் தெரியும், மதுவிலக்கு போலீஸுக்கும் தெரியும். இந்த நபர் இந்த கண்ணுக்குட்டி 20 வழக்குகளை கடந்தும் இருக்காருன்னா இவரை மாற்று வழியில் கொண்டு போகிறதுக்கு காவல்துறை எந்த முயற்சியுமே எடுக்கலை. இவர் இந்த தொழிலை செய்யக்கூடாது, வேறு ஏதாவது ஒரு தொழிலை செய்யணும், ஒரு நல்ல அதிகாரிகளாக இருந்தால் அவங்க மாற்றிருக்கலாம். ஆனால் இங்கிருந்து அதிகாரிகள் எதுவுமே செய்யாமல் மீண்டும் மீண்டும் அவர் சாராயம் விற்க வச்சு அதன் மூலமாக ஒவ்வொரு மாதமும் மாமூல் வாங்குறது தான் வழக்கமாக வச்சுருந்துருக்காங்க. இந்த மாதிரி அதிகாரிகளை பணியிடை நீக்கமோ அல்லது பணி மாற்றுதலோ செய்யாமல் கட்டாயமாக கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டிய நிலைக்கு கொண்டு வரணும். அதுதான் சரியான வழிமுறையாக இருக்கும். அப்போ தான் இந்த சாராய சாவுகள்லாம் குறையும். அதுக்கு மாற்று வழியாக இவங்களுடைய பிரச்சனையே வேணாம் அப்படின்னு நினச்சா பேசாமல் கள்ளுக்கடைகளை திறந்துட்டு போயிடுறது ஒரு வகையில் அரசுக்கும் மக்களுக்கும் நல்லதாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு செய்தியோடு இந்த வீடியோவை நம்ம நிறைவு பண்ணிக்குவோம். நன்றி.